இன்சுலினை தூண்டும் பத்து சிறந்த காய்கறிகள். சரியாக சாப்பிட்டு உடற்பயிற்சி செய்தால் சர்க்கரை நோயை எளிதில் கட்டுப்படுத்தலாம். எந்த நாளிலும் காய்கறிகள் ஆரோக்கியமான மாற்றாகும். வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றின் முக்கிய ஆதாரமாக காய்கறிகளும் உள்ளன. சர்க்கரை நோயாளிகளுக்கு எந்தெந்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை அறிவது அவசியம். இப்போது நீர் ஒன்றாம் கோவக்காய் நார்ச்சத்து நிரம்பியது. அதை சமைத்தும் பச்சையாகவும் சாப்பிடலாம். வைட்டமின் ஏ நூற்று ஐம்பத்து ஆறு மைக்ரோகிராம், போலிக் அமிலம், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு ஆகிய தாது பொருள்கள் உள்ளன. கோவக்காய் சாப்பிட்டால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடிகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். கோவைக்காய் உண்டவர்களின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பரிசோதித்ததில் சர்க்கரையின் அளவு மிகவும் குறைந்திருந்ததை கண்டுபிடித்தனர். தினமும் ஐம்பது கிராம் சமைத்த கோவக்காய் சாப்பிட்டால் சர்க்கரை நோய் குறையும் என்று அந்த ஆய்வுக்குழு தெரிவித்துள்ளது. எனவே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் பெரும்பங்கு வகிக்கிறது கோவக்காய். இரண்டு பப்பாளிக்காய் நீரிழிவு நோயை பச்சை பப்பாளி எப்படி கட்டுப்படுத்துகின்றது? பச்சை பப்பாளியில் பல முக்கியமான தாதுக்கள் உள்ளன. பச்சை பப்பாளி உடலில் குளுக்கோஸ் அளவை நிர்வகிக்க உதவுகிறது. இன்சுலின் வெளியீட்டை அதிகரிக்கவும் உதவும் தாதுக்கள் இதில் உள்ளது. நீரிழிவு நோயாளிகள் பச்சை பப்பாளியை கண்ணை மூடிக்கொண்டு சாப்பிடலாம். டைப் டூ நீரிழிவு நோய்க்கு காரணமான முக்கிய நொதிகளுக்கு எதிராகவும் பச்சை பப்பாளி செயல்படும். இத்தகைய அற்புதங்களை கொண்ட பச்சை பப்பாளியை உணவில் சேர்த்து சர்க்கரையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று கொத்தவரங்காயில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து, தாதுக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாவர அடிப்படையிலான புரதங்கள் அதிகம். இவை பல ஆரோக்கிய நன்மைகளைக் கொண்டுள்ளன. நீரிழிவு நோயாளிகளுக்கு தினமும் உணவில் கொத்தவரங்காயை சேர்த்து கொண்டு வந்தால் அதிலுள்ள ஊட்டச்சத்து நம் உடம்பிலுள்ள இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். கொத்தவரங்காய் பைட்டோநியூட்ரியன்களின் உயர்தர ஆதாரமாகவும் குறைந்த கிளைசெமிக் உணவாகவும் உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் திடீரென உயரும் வாய்ப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. இந்த காயை உங்கள் உணவில் சேர்க்க வேண்டும். நான்கு கத்திரிக்காய் டைப் இரண்டு நீரிழிவு நோயாளிகளின் ஒட்டுமொத்த கிளைசெமிக் கட்டுப்பாட்டில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஏனெனில் அவற்றில் குறைவான கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் அதிக நார்ச்சத்து உள்ளது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல்களில் செயல்படுவது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் வகை இரண்டு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவும் பல கலவைகள் இதில் உள்ளன. உங்கள் உணவில் கத்தரிக்காயை தவறாமல் சேர்த்துக் கொள்ளுங்கள்.
ஐந்து முருங்கை நீரிழிவு நோய் என்ற சவாலை சமாளிக்க முருங்கை மரத்தின் ஒவ்வொரு பாகமும் மிகவும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுகின்றன. முருங்கைக்காய், முருங்கை கீரை, முருங்கை பூ, முருங்கை விதை என முருங்கை மரத்தின் அனைத்து பாகங்களும் நீரிழிவு நோயை ஓட ஓட விரட்டும் தன்மை கொண்டவை. சர்க்கரை நோய்க்கு ஒரு மருந்தாக செயல்படுகிறது. நீரிழிவு நோய் திடீரென அதிகரிப்பதை தடுப்பதுடன் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க முருங்கை பயன்படுகிறது. முருங்கை இலை கஷாயம் சர்க்கரை நோயாளிகளுக்கு முருங்கை இலை கஷாயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உண்மையில் இந்த கஷாயத்தை குடிப்பதன் மூலம் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதோடு வயிற்றின் வளர்ச்சிதை மாற்ற விகிதமும் அதிகரிக்கிறது. இது இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆறு வெண்டைக்காய் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் சிறப்பாக செயல்படுகிறது. நீரிழிவு நோயின் ஆரம்ப கட்டத்தில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வெண்டைக்காயை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவாக இருப்பது ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இது தவிர துருக்கியில் சர்க்கரை நோய்க்கு சிகிச்சையளிக்க வறுத்த வெண்டைக்காய் விதைகள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. வெண்டைக்காய் நீரிழிவு நோயை குணப்படுத்துவது மட்டுமல்லாமல் செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. வெண்டைக்காயில் அதிக அளவு நார்ச்சத்து இருப்பதால் இது நீரிழிவு நோய்க்கு மிகவும் சிறந்த உணவாக கருதப்படுகிறது. எட்டு சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் வெங்காயத்தை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என பரிந்துரைக்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். மேலும் வெங்காயம் இரத்த சர்க்கரை அளவை ஐம்பது சதவீதம் குறைக்க உதவும் பண்புகள் உள்ளதோடு கொலஸ்ட்ராலை நிர்வகிப்பதற்கும் இது உதவுகிறது. இதோடு வெங்காயத்தின் சாறு நீரழிவை கட்டுக்குள் வைத்திருப்பதைப் போலவே செரிமான பிரச்சினைக்கும் தீர்வாக அமைகிறது. செரிமான அமைப்பு மற்றும் இரத்த சர்க்கரை அளவை ஒரே நேரத்தில் மேம்படுத்தும் பண்புகள் வெங்காயச்சாறுக்கு உள்ளதால் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் காலை நேரத்தில் வெங்காய சாறு குடிப்பது நல்ல பலன் தரும். ஒருவேளை வெங்காய சாறாக குடிக்க பிடிக்கவில்லை என்றாலும் வெறும் வெங்காயம் சாப்பிடலாம். இல்லையென்றால் உங்களது சமையலில் அதிகளவு வெங்காயத்தை சேர்த்துக் கொள்வதற்கு மறந்துவிடாதீர்கள். நிச்சயம் இது நீரழிவு பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக அமையும் என்கின்றனர் மருத்துவர்கள். ஒன்பது வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காயில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் உங்களை நிறைவாகவும் நீரேற்றமாகவும் உணர வைக்கிறது. எனவே கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் இன்சுலின் உற்பத்தி செய்ய ஹார்மோன்கள் உதவுவதால் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. மேலும் இது குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது, அதாவது பதினான்கு. நீங்கள் இதை பச்சையாக சாலடுகள் மற்றும் ஊறுகாய்களாகவும் சாப்பிடலாம். பத்து காலிஃப்ளவர் அதிக இரத்த சர்க்கரை உள்ளவர்களுக்கு காலிஃப்ளவர் பொருத்தமானது. மேலும் அவர்கள் விரும்பும் அளவுக்கு உட்கொள்ளலாம். கேட்டால் சர்க்கரை நோயாளிகளுக்கு காலிஃப்ளவர் சரியா இல்லையா? சர்க்கரை நோயாளிக்கு காலிஃப்ளவர் எந்த தீங்கும் செய்யாது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது மற்றும் பல நன்மைகளை கொண்டுள்ளது.
காலிஃப்ளவரில் அதிக நார்ச்சத்து உள்ளது. இது இரத்தத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் வெளியீட்டை தாமதப்படுத்த உதவுகிறது மற்றும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிக்கு இந்த காய்கறியில் பல நன்மைகள் உள்ளன. தவிர்க்க வேண்டிய உணவுகள். ஒன்று. பாக்கெட்டுகளில் சேமித்து வைக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். காரணம், அவை அதிகளவு கார்போஹைட்ரேட் உடையதாகவும் குறைந்த அளவு நார்ச்சத்து உள்ளதாகவும் இருக்கிறது. இவை உடலுக்கு கேடு விளைவிக்கும். இரண்டாம் மைதா மற்றும் சோள மாவு. இவை இரண்டிலும் நார்ச்சத்து இல்லை. மேலும் இவை தயாரிக்கப்படும் போது அதிலுள்ள சத்துகள் எல்லாம் அகற்றப்பட்டு விடுகின்றது. இதனால் பெரும்பான்மையான சத்துகள் இழப்பிற்கு பிறகுதான் நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இவற்றையும் தவிர்க்கவும். மூன்றாம் மாம்பழம் மற்றும் பலா போன்ற பழங்கள் இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கின்றன. இதை அப்படியேவோ ஜூஸாகவோ மில்க் ஷேக்காகவோ எடுத்துக்கொள்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.